அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாத pournamiக்கு பிறகு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக pournami நாட்களில் சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய பூஜைகளில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னு ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பொழுதுமே உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடிய மேசராசிக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் உற்சாகம் ஏற்படலாம். குடும்ப பொருளாதாரம் மன நிம்மதி தரும். சொந்த பந்தங்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. தடை தாமதங்களை சந்தித்த பிறகு உங்களுடைய தொழில் துறையில வியாபாரிகள் முன்னேற்றம் அடைவாங்க. அரசு தனியார் உத்தியோகர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை பெற்று உற்சாகம் அடைவாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவில் சிக்கல்கள் அகலும் காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். தோல்ல பாதிப்பு, மனக்குழப்பம் ஆகியவை ஏற்பட்டு தக்க சிகிச்சையால் அகலும். கருப்பு நிற உடைகளை அணிவதன் தவிர்ப்பதோடு குழந்தைகளுக்கு இனிப்பு வகைகளை பரிசாக அளிப்பதால பல நன்மைகள் வந்து சேரும். தான் வாழ பிறரை கெடுக்கும் எண்ணம் கூட இல்லாத ரிஷபராசிக்கு மனதில் புதிய நம்பிக்கை உருவாகி உற்சாகம் ஏற்படலாம். குடும்ப பொருளாதார நிலை உயரும். சினிமா, மீடியா, தொழில்துறையில கட்டுமான பொருட்கள் வியாபாரிகள் சிக்கல்களை சந்தித்து வெற்றி பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில புதிய வாய்ப்புகள் கிடைக்க பெறுவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் பெட்ரோலியம், எரிவாயு நிறுவன பங்குகளில் எதிர்பார்த்த ஒரு லாபம் அடைவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் எதிர்கால நலனுக்காக புதிய விஷயங்களை அறிந்து கொள்வாங்க. தொண்டை வலி, காய்ச்சல், கை கால் வலி ஏற்பட மருத்துவ சிகிச்சையால் விலகும். முடிந்தவரை அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு ஏதேனும் ஒரு கைங்கரியங்களை செய்வது, முதியோர்களுக்கு அன்னதானம் உள்ளது பொருளதானம் செய்வதன் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சுயமான சிந்தனை செய்து சுதந்திரமாக செயல்பட்ட மதிப்பு பெறும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் பெறக்கூடியதாக இருக்கு. தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. எந்த ஒரு சிக்கலையும் சமாளிக்க மனதிடம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஹோட்டல், ஆடை ஆபரண தயாரிப்பு தொழில்துறையில ஏற்றுமதி இறக்குமதி பொருள் வியாபாரிகள் எதிர்பார்த்த ஆதாயம் பெறுவாங்க. அரசாங்க உத்தியோகத்துல பணிகளை வழக்கத்தை விட கூடுதல் கவனத்துடன் நீங்கள் செலுத்துவது நல்லது. ரியல் எஸ்டேட் துறையில கட்டுமான பணிகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஜீரண கோளாறு, மன அழுத்தம், அடிவயிறு வலி போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மனதாலும் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கலாமா? துன்பத்துல தாமாகவே சென்று உதவி செய்யும் குணம் கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்தோறும். செலவுகளை திறமையாக சமாளித்து சேமித்து விடுவீங்க. மருத்துவம், விவசாயம் ஆகிய தொழில்துறையில உங்களுடைய வாகனம், கட்டுமான பொருள் வியாபாரிகள் தொழில் விரிவாக்க பணிகளை செய்யலாம்.
தனியார் துறை உத்தியோகத்தில் திறமையாக செயல்பட்டு நிர்வாகத்தின் மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் நிதானமாக செயல்பட்டால் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நேர்கொண்ட பார்வையும் மண்ணில் யாருக்கும் அஞ்சாத தன்மையும் கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு சமூக முக்கியத்துவம் பெற்ற மனிதர்களாக உலா வருவாங்க. குடும்ப பொருளாதாரத்தில் எதிர்பார்த்த ஒரு தனவரவு உண்டு. சுற்றுலா, பெற்றோர் நிறுவனம் பங்குகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஆடை ஆபரண வியாபாரிகள் நல்ல ஒரு லாபத்தை பெறுவாங்க. அரசு தனியார் உத்தியோகர்கள் அலுவலக பணிகளை தாங்களே களத்தில் இறங்கி செயல்பட வேண்டும். ஜலதோஷம், வாய்ப்புண், தொண்டை வலி, உடல் அசதி போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முடிந்தவரை மௌனமாக இருப்ப வாரத்தில் நீங்கள் மூன்று முறை விரதம் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சிக்கல் எதுவானாலும் அதன்படியே கண்டறிந்து ஏற்கனவே விளக்கவோ தீர்மானிக்க மனதிடம் கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்ப பொருளாதார நிலையில சிக்கல்கள் விலகி எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். கடன்கள் தீரும். ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம். ரியல் எஸ்டேட் துறையில் நல்ல ஒரு நேரம் தொடங்கிவிட்டது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் பெட்ரோலிய நிறுவனம், சுற்றுலா நிறுவன பங்குகளில் லாபம் அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்லூரி மாணவர்கள் படிப்பில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி கல்வி நிறுவனங்களுக்கு புகழ் சேர்ப்பீங்க. தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை மேற்கொள்பவர்கள் அவற்றை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். வயிறு பிரச்சனை ஏற்பட தக்க மருத்துவ சிகிச்சை செய்வது நல்லது. இன்பத்தில் துள்ளாமலும் துன்பத்தில் துவளாமலும் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமானதாக இருக்கு. குடும்ப செலவுக்கேற்ற தக்க பொருள் வரவு உண்டு. குடும்பத்தில் குதூகுலம் நிலவும். பால் பொருள் உற்பத்தி, ஓட்டல் தொழில் நிறுவனம், ரசாயன பொருள், வாகன வியாபாரிகள் தொழில் வெற்றிக்கான விஷயங்களை செயல்படுத்துவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் நன்மைகள் பெறுவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எரிவாயு நிதி நிறுவன பங்குகளில் கவனம் செலுத்த வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக சுற்றுலா சென்று பொழுத கழிப்பாங்க. தலை சுற்றல், தோல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆடாத ஆட்டம் ஆடினாலும் காரியத்தில் கண்ணாக இருந்து ஜெயிக்கும் துடிக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. குடும்பத்தாருடன் சுற்றுலா செல்வீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு நிலை இருக்கு. மருத்துவ ரசாயன தொழில்துறையில் நகை ஜவுளி வியாபாரிகள் நல்ல ஒரு திட்டங்களை செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் ஹோட்டல் எரிவாயு நிறுவன பங்குகளில் லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. காது வலி, உடல் அசதி ஆகியவை ஏற்பட்டு தகுந்த ஓய்வின் மூலம் விலகும். பொது இடங்களில் பானகம், நீர்மோர், குடிநீர் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்குவதன் மூலம், அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு அபிஷேகத்திற்கான பொருட்கள் வாங்கி தருவதன் மூலம் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களை அனுசரித்து செல்வதுடன் கருத்து வேறுபாடு பாராட்டுபவர்களை மதிக்கும் தன்மை பெற்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய காரியங்களில் ஈடுபட்டு பெயர் பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த தனவரவு உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜவுளி, சிறு குறு தொழில் துறையில் கட்டுமான பொருள், விளைபொருள் வியாபாரிகள் புதிய ஆர்டர்கள் கிடைத்து மகிழ்ச்சி அடைவாங்க. தனியார் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை சந்திப்பாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் வேறு ஊர்களில் புதிய கட்டுமான திட்டங்களை தொடங்குவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் கட்டிட தொழில் நிறுவன பங்குகளில் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் அரசாங்க போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சிகளில் பங்கு பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சிறுநீர் தொற்று, வயிற்று வலி, பசியின்மை ஆகிய பிரச்சனைகள் ஏற்பட்டு தகுந்த சிகிச்சை மூலம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. வயதான பெண்களுக்கு அன்னதானம் மற்றும் வஸ்திர தானம் செய்வதன் மூலம், அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்வதன் மூலம், தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வானத்திலேயே பார்த்தா பறந்தாலுமே பூமிதான் நிரந்தரம் என்ற உண்மை நிலையை மனதில் கொண்டு எப்பொழுதுமே செயல்படும் மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத செலவு உண்டு. அது மட்டும் இல்லாமல் சமூக விவகாரங்களில் கவனம் தேவை. எந்திரம், ஜவுளி தொழில் துறையில் சாலையோர கடை வியாபாரிகள் இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டும். தனியார் உத்தியோகர்கள் உயர் அதிகாரிகளுடைய ஆதாயம் பெறுவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் வேளாண்மை, அரசு கட்டுமான நிறுவன பங்குகளில் லாபம் அடைவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய கட்டுமான திட்டங்களை தொடங்குவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் பாடங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேணும். மன உளைச்சல், மனக்குழப்பம், ஜீரண கோளாறு ஆகியவை ஏற்பட்டு தகுந்த ஓய்வு எடுப்பதன் மூலம் விலகும். வயதான தம்பதிகளுக்கிடையே வீட்டுக்கு அழைத்து வயிறார அன்னமிட வேண்டியது நல்லது. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு மருந்து, இரும்பு தொழில் துறையில் உணவகம், மார்க்கெட், காய்கறி வியாபாரிகள் முன்னேற்ற பாதையில் தடையிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு தொழில் விருத்தி அடையக்கூடியதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவில் அற்புதமான ஒரு மாற்றம். பெருமாள் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு புளியோதரையை தானமாக அளிப்பதன் மூலம், அது மட்டும் இல்லாமல் பிரிந்த சகோதர சகோதரிகளுக்கு பரிசு பொருட்களை கொடுப்பதன் மூலம் பல நன்மைகள் ஏற்படும். மனதில் துணிச்சல் இருந்தாலுமே அதை எல்லா நேரங்களிலுமே வெளியில் காட்டிக்கொள்ளாத மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தெய்வ வழிபாடுகளில் ஈடுபட்டு மன நிம்மதி பெறுவீங்க. வருமானம் உயர்ந்து இல்லத்தரசிகளுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களில் முதலீடு செய்வாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எரிவாயு நிறுவன பங்குகளில் ஆதாயம் பெறுவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் உங்களுடைய தொழில்நுட்ப பயிற்சிகளின் மூலம் அரசு போட்டித் தேர்வுகளில் எழுத உயர் ஆலோசனை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தோல் பாதிப்பு, மனக்குழப்பம் ஆகியவை ஏற்பட்டு விலகும். கோவிலுக்கு சென்று வரக்கூடிய பக்தர்களுக்கு இனிப்புகளை பிரசாதமாக தருவதன் மூலம் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.